பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை வரவேற்ற கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாஸ் பிரபு. திருச்சி மாவட்டம் தொட்டியம் பேரூராட்சி அருகில் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு உரையாற்ற வரும் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை கரூர் மாவட்டம் குளித்தலை மருதூர் செக் போஸ்ட் எல்லையில் வரவேற்ற அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாஸ் என்கிற பிரபு தொண்டர்களுடன் வரவேற்று பொன்னாடை போற்றி கௌரவித்தார். உடன் கழக நிர்வாகிகள் ஏராளமானவர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டின் சரித்திரத்தில் தனித்துவமாய் பெயர் பெற்ற
டிடிவி உன் புகழ வரலாற்றில் நிலைக்கணுமே.
இடைத்தேர்தல் வந்தாலுமே பொது தேர்தல் வந்தாலுமே
நீதானே கொடி கட்டி எப்போதுமே பறக்கணுமே.
தன்மான சிங்கம் தான் யாரு? அண்ணன் தினகர பேர் தான் கூறு. கூல கும்பிட்டு போட்டதில்ல, நீ யாருக்கும் அடிபணிஞ்சு நின்னதில்ல. அண்ணன் தான் இடைத்தேர்தலில் ஜெயிப்பது நிச்சயண்டா. அண்ணன்டா புது சரித்திரம் படைத்திட போறாரடா.
அண்ணன் வராரு டிடிவி அண்ணன் வராரு, அண்ணன் வராரு தினகர அண்ணன் வராரு, அண்ணன் வராரு டிடிவி அண்ணன் வராரு, அண்ணன் வராரு.